SELAM மக்களே உசார், பராக் பராக் யமதர்ம வாகனம் வருது. அப்படியா? உங்க குடும்பத்துக்கு நீங்க மிகப்பெரிய சொத்து. அவன் கொடுக்குற இருபது லட்சமோ செத்து போயிட்டா என்ன கொடுப்பான்? இருபது லட்சம் கொடுப்பான். அவன் காசு கொடுக்க மாட்டான், அடுத்தவங்க காசு எடுத்து தான் கொடுப்பான். இந்த வாகனம் ஒன்று கொண்டு வருவான், யமதர்ம ராஜாவுடைய வாகனம். நீங்களே யமதர்மனை பார்த்ததில்லை, நானும் பார்த்ததில்லை, யாருமே பார்த்ததில்லை. ஆனால் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு வண்டி ஒன்று வரும். அது சொகுசு வாகனம்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த வாகனத்தால் தான் நாற்பத்தோரு மரணங்கள் நடந்துச்சு, வேற எதுவும் காரணம் இல்லை. இவனை நம்பி நீங்க போய் வேடிக்கை பார்க்க போனீங்கன்னா நிச்சயமாக மரணம் இலவசம் அப்படின்றத எச்சரிக்கை போர்டோடு சொல்லுவாங்கல்ல. நான் இவர்களை தற்குறின்னு சொல்றதை நிறுத்திட்டேன், அறிவிலிகள்னு சொல்றேன் இப்ப நான் இதுங்களை. இந்த அறிவிலி கூட்டம், அதுக்கு கூட்டத்துக்கு ஒரு தலைவன், இவனுக்கும் அறிவு கிடையாது. இவன் அதெல்லாம் மறந்துட்டு நம்மளால தான் செத்து போயிட்டாங்கன்றதே மறந்துட்டு டான்ஸ் ஆட போயிட்டான். THALAPATHY கச்சேரின்னு போடுறான், ஆட்டம் பாட்டம் பண்றானே, இவன்லாம் மனுஷ ஜென்மத்துல சேர்க்கைக்கு உண்டா? VIJAY என்கிற இந்த அறிவிலியோட அரசியல் வியாதி பிடிச்சிச்சின்னு வச்சுங்களேன், அவனுடைய சிம்டம்ஸ் என்னவா இருக்கும்னா, மரத்துக்கு மரம் தாவுவான், போஸ்ட் போஸ்டா ஏறி இறங்குவான், கம்பி மின்சார கம்பி இருக்குன்னு தெரியாம கூட அதில் தொங்க போவான், ஜென்ரேட்டர் மேலே ஏறுவான், டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுவான், கூரையை பிச்சுட்டு வெளியில வருவான். நீரோ மன்னனை விட மோசமானவங்க அவன். ரோம் நகரம் பத்தி எரியும் போது பிடில் வாசித்தான்னு நம்ம வரலாறு படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு மோசமான இடியமீனை விட ஹிட்லரை விட மக்கள் கொத்து கொத்தா செத்தா கூட பரவாயில்ல, நான் பங்கர்ல பதுங்கிருவேன். பங்கர்னா பதுங்கு குழி. இப்ப உண்மையாக நேர்மையாக நீதி நேர்மை நான் வச்சிருக்கேன்னு சொன்னா, JANANAYAGAN டிக்கெட் அரசு நிர்ணயிக்கிற நூத்தி அறுபது ரூபா நூத்தி எண்பது ரூபாய்க்கு மேல யாரும் வாங்கக்கூடாது, யாரும் விற்க கூடாதுன்னு ஒரு அறிக்கையை வெளியிடுவாரா VIJAYன்னு இந்த Recent Voice மூலமா நான் கேள்வி கேட்கிறேன். வெளியிடுவாரா? அந்த துணிச்சல் இருக்கா? அந்த ஆண்மை இருக்கா? அந்த தைரியம் இருக்கா? ஐயோ நம்ம முன்னாடி குழந்தை விழுந்துருச்சு, ஐயோ நம்ம முன்னாடி பெண்கள் விழுந்துட்டாங்களே, ஐயோ ஒரு பொம்பளை குழந்தை விழுந்திருக்கு, ஐயோ ஆம்பளை பையன் சின்ன பையன் விழுந்துட்டான், அவன் மேலே ஏறி மிதிக்கிறோமே, கொடல் நசுங்கி முகம் சிதைந்து கொடூரமா ஒரு குழந்தைய கொல்றமேன்னு கூட அறிவு இல்லாம செல்ஃபி எடுக்கிற கூட்டத்தை அறிவு கெட்ட கூட்டம்னு சொல்லாம வேற என்ன சொல்ல முடியும்? பாடல்ல ஒரு சரக்கும் இல்லை, அந்த பாடல்ல ஒரு தெளிவும் இல்லை, அந்த பாடலை ரசிப்பதற்கு தமிழக மக்கள் தயாராகவும் இல்லை. அந்த ரசிகனே அதை வெறுத்துட்டான். அதனால சொல்றேன், இது எல்லாம் காசு கொடுத்து கூட்டப்படுகிற, காசு கொடுத்து பிரபலப்படுத்துகிற ஒரு வேலை தான் இது. ரொம்ப நாளைக்கு எடுபடாது, இந்த படம் இங்கே ஓடாது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம அலுவலகத்துக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா ஆமா, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்?
Recent Voice நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ரொம்ப நாள் கழிச்சு உங்களை சந்திக்கிறேன்.
சார் தொடர்ந்து இதுக்கப்புறம் பயணிங்க, தயவுசெய்து சொல்கிறேன்.
வாப்பா. கண்டிப்பா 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 கண்டிப்பா.
முதல் கேள்வி உங்களுக்கே தெரியும், நடிகர் VIJAY, TVK தலைவர் VIJAY ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து மௌன விரதத்தை கலைச்சிட்டு தமிழக வெற்றி கழகம் அப்படின்றாங்க சார்.
ஆ, அந்த தாவே கண்ணா என்னப்பா? வெட்டி கழகமா?
இப்போ வெற்றி கழகம் சார்.
ஓ அப்படியா? என் காதில் அப்படி விழுந்துச்சு. ஆ okay right. ஆ,
தமிழக வெற்றி கழக தலைவர் VIJAY அவர்கள் வந்து KARUR சம்பவத்துக்கு பிறகு ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீட்டுக்குள்ளேயே பிக் பாஸ் நடத்தியிருந்தார், உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கார் வெளியே வருது எப்படி வருதுன்னு சொன்னாங்க. அப்புறம் பொதுக்குழு நடத்தினாங்க. பொதுக்குழுவில் கட்சியை பற்றி பேசாமல் மற்றவங்களை பற்றி திட்டிருந்தாங்க.
சிறப்பு பொதுக்குழு.
சரி, ஏதோ ஒரு பொதுக்குழு சார், இதெல்லாம் பண்ணிட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ என்னென்ன திடீர்னு ஒரு செய்தி என்னென்ன, சேலத்துக்கு கிளம்புறாரு அடுத்த சுற்றுப்பயணம் அப்படின்ற மாதிரி.
ஆ SELAM மக்களே உசார், பராக் பராக் யமதர்ம வாகனம் வருது அப்படியா?
அதை முதல் கமெண்டே முக்கியம் என்ன போடுறாங்கன்னா, இது வரைக்கும் உடைச்ச பர்னிச்சர் பத்தாதா, இன்னமும் உடைக்க போறியான்னு போடுறானுங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
கேள்வியே நீ இப்படி கேட்டுட்டு என்னை எப்படி பார்க்குறேன்னா, ஆக்சுவலாக நான் வந்து இது சிரிப்புக்காக சொல்லுங்க. நிச்சயமாக SELAM மக்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுடைய பிள்ளைகளை, குறிப்பாக இளைஞர்களை, இளம் பெண்கள், அவங்க உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க யாரை வேணா ரசிக்கலாம். நடிகரை ரசிப்பது தப்பே கிடையாது. ஆனால் நீங்கள் ஜாக்கிரதையாக அவங்கள கண்காணிங்க. ஒருவேளை அப்படி அந்த நடிகனை பார்க்க போகிறேன் அப்படின்ற மாதிரி உணர்வோடு நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா, போனால் திரும்பி வருவீங்களான்னு நீங்கள் முடிவு பண்ணீங்க. என்னடா எடுக்கும் போதே நம்ம நெகட்டிவ் நெகட்டிவ் இல்லைங்க, இது ஒரு உங்களுக்கான ஒரு எச்சரிக்கை பதிவு, விழிப்புணர்வுக்காக சொல்கிறேன். ஒரு தகப்பனார் சொல்கிறேன், புரிஞ்சுங்க. உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் மிகப்பெரிய சொத்து. அவங்க கொடுக்குற இருபது லட்சமோ, செத்து போயிட்டா என்ன கொடுப்பான்? இருபது லட்சம் கொடுப்பான். அவன் காசு கொடுக்க மாட்டான், அடுத்தவங்க காசு எடுத்து தான் கொடுப்பான். அந்த இருபது லட்சம் உங்களுக்கு பணம் அல்ல. இந்த வாகனம் ஒன்று கொண்டு வருவான், யமதர்ம ராஜாவுடைய வாகனம். நீங்களே யமதர்மனை பார்த்ததில்லை, நானும் பார்த்ததில்லை, யாருமே பார்த்ததில்லை. ஆனால் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு வண்டி ஒன்று வரும், அது சொகுசு வாகனம்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த வாகனத்தால் தான் நாற்பத்தோரு மரணங்கள் நடந்துச்சு, வேற எதுவும் காரணம் இல்லை. இவனை நம்பி நீங்கள் போய் வேடிக்கை பார்க்க போனீங்கன்னா நிச்சயமாக மரணம் இலவசம் அப்படின்றத எச்சரிக்கை போர்டோடு சொல்லுவாங்கல்ல, இந்த முயற்சியை காணொலிகளை நாங்கள் பார்க்குற யாரும் இந்த முயற்சியை ஈடுபடாதீங்கன்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை வாச வாசகத்தை போட்டுட்டு டிவிலலாம் சில அதிரடி காட்சிகள்லாம் பண்ணுவாங்க, தீயில குதிக்கிற மாதிரி அப்படிலாம் யூஸ் பண்ணுவாங்க. இவன் வாகனம் வருது அப்படின்னு சொன்னாலே நீங்கள் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது. குறிப்பாக குடும்பத்தில் இருக்கிற தாய்மார்கள், குறிப்பாக தகப்பன்மார்கள், வீட்டில் இருக்கிற பெரியவங்க, தயவு செய்து உங்கள் பிள்ளைங்களை பாதுகாத்துங்க. அவர்களை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா வாழ்க்கை முழுதும் சோகம் இருக்கும். ஏன்னா இப்போ KARUR இல் நாற்பத்தோரு குடும்பங்களுக்கும் தீரா சோகம், அது அழிக்க முடியாத சோகம் இருக்குது. அந்த சோகத்தையெல்லாம் மறந்துட்டு, மரணத்தையே மறந்துட்டு, தன்னால் தன்னை வேடிக்கை பார்க்க வந்து செத்து போனவர்கள் அப்படின்றதே மறந்துட்டு, நான் இவர்களை தற்குறின்னு சொல்கிறத நிறுத்திட்டேன். அறிவிலிகள்னு சொல்கிறேன் இப்போ நான் இதுங்களை. இந்த அறிவிலி கூட்டம், அதுக்கு கூட்டத்துக்கு ஒரு தலைவன், இவனுக்கும் அறிவு கிடையாது. இவன் அதெல்லாம் மறந்துட்டு, நம்மளால தான் செத்து போயிட்டாங்கன்றதே மறந்துட்டு டான்ஸ் ஆட போயிட்டான். THALAPATHY கச்சேரின்னு போடுறான், ஆட்டம் பாட்டம் பண்றானே, இவன்லாம் மனுஷ ஜென்மத்தில் சேர்க்கைக்கு உண்டா? முடிவு பண்ணீங்க. அதனால SELAM மக்கள் குறிப்பா, ஏன்னா எல்லா ஊருக்கும் திருப்பி அடுத்த ஊருக்கு அடுத்த ரவுண்டு வர்றதுக்கு ரெடி ஆயிட்டான். சொல்லுவாங்க தெரியுமா, பாச கயிறை வச்சுக்கிட்டு வீசிக்கிட்டு வரான், இவன் சிக்கிறானோ தூக்கிட்டு போயிடுவான்னு வர மாதிரி, இவன் எந்த ஊரை குறி வைக்கிறானோ அந்த ஊர்ல இழப்புகளுக்கு பஞ்சம் இருக்காது. கேர்ஃபுல்லா இருங்க.
இல்லை சார், இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பாடல் பற்றி பேசுனீங்க. அந்த பாட்டில் வந்து இந்த KARUR அந்த விஷயங்கள், அந்த கூட்டம்லாம் காட்டுற மாதிரி ஒரு அந்த இதெல்லாம் வருது, பிக்சர்ஸ்லாம் வருது.
கிராபிக்ஸ் காட்சிகள்லாம் வரும்.
ஸோ இவர் நான் அவங்க நிறைய பேர் சொன்னாங்க, இவர் வந்து ஷூட்டிங் நடத்தினாரு, கேரவானுக்குள்ளே இருந்ததெல்லாம் வெளியில் காட்ட சொல்லுங்க பார்க்கலாம் தில்ல இருந்து அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. இப்போ இவர் அந்த பாடல் வெளியிடும் போது வந்து இவர் என்ன, இவர் வச்சுதான் சட்டம், இவர் வச்சுதான் நியாயம் மாதிரி ஒரு தனி உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்களா இவங்க எல்லாருமே?
இல்லை, அவன் கனவுலக முதலமைச்சருங்க. அவன் வந்து முதலமைச்சர் ஆவதற்காக முயற்சி எடுக்கல, முதலமைச்சராகவே ஆயிட்டோன்னு அவன் வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு கனவுலக முதலமைச்சரா. ஆனா இந்த அறிவிலி இருக்கான் இல்லைங்களா, இந்த அறிவிலிக்கு வந்து சுத்தமாக மக்கள் மீது, தமிழ்நாட்டு மக்கள் மீது தன்னை நம்பி இருக்கிற, தன் மீது பாசம் காட்டுகிற, அவன் சொல்ற பாணியில சொன்ன அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த இளைஞர்கள் மீது எந்த அக்கறையும் இல்லை. அவர்களை தவறான பாதைக்கு வழி நடத்துகிற அரசியல் வாதி இல்லை, அரசியல் வியாதி. இந்த VIJAY என்கிற இந்த அறிவிலி அரசியல் வியாதி. இந்த வியாதி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு ஒரு வியாதி பிடிச்சாலே ஒரு சிம்டம்ஸ் தெரியும். இப்போ ஜுரம் வந்திருக்கு அப்படின்னா காய்ச்சல் அடிக்குதுன்னா உடம்பு சூடாக இருக்கும், அவர்களால் நிற்க முடியாது, நடுக்கமாக இருக்கும். குளிர் ஜுரம் வந்துச்சுன்னா இன்னும் மோசம். இப்படின்னு ஒரு ஒரு வியாதிக்கு ஒரு ஒரு சிம்டம்ஸ் இருக்கு. உயிரை எடுக்கக்கூடிய மிக மோசமான கேன்சருக்கும் சில சிம்டம்ஸை இப்போ கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி எல்லா வியாதிக்குமே சிம்டம்ஸ் இருக்கும். அது மாதிரி VIJAY என்கிற இந்த அறிவிலியோட அரசியல் வியாதி பிடிச்சிச்சின்னு வச்சிங்களேன், அவனுடைய சிம்டம்ஸ் என்னவா இருக்கும்னா, மரத்துக்கு மரம் தாவுவான், போஸ்ட் போஸ்டாக ஏறி இறங்குவான், கம்பி மின்சார கம்பி இருக்குன்னு தெரியாமல் கூட அதில் தொங்க போவான், ஜென்ரேட்டர் மேலே ஏறுவான், டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுவான், கூரையை பிச்சுட்டு வெளியில் வருவான், என்ன பேசுறான்னு தெரியாம கத்திக்கிட்டே இருப்பாங்க, ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க, தான் எதுக்கு வந்திருக்கோனே தெரியாது. ஒரு கூட்டத்துக்கு கூப்பிட்டா வேடிக்கை பார்க்க வந்த கூட்டமாக தான் இருக்கும். இந்த சிம்டம்ஸ்லாம் ஒருத்தங்கிட்ட இருக்குன்னா நிச்சயமா அவனை நல்லா நீங்க நோட் பண்ணி பாருங்க, அவன் இந்த அறிவிலியோட ரசி குஞ்சுமணியாக தான் இருப்பான். அதனால இவன் வந்து அரசியல் வியாதி, தமிழ்நாட்டு இளைஞர்களை கெடுப்பதற்காக வந்திருக்கிற அரசியல் வியாதி. உண்மையிலே இவன் ஆண்மகனா இருந்தான்னா நான் ஷூட்டிங் நடத்தலைங்க, இவன் இப்போ சொல்றதெல்லாம் பூரா பொய், வெளிவந்த எல்லா தகவலும் பொய், நான் கேரவனை சுத்தி எந்த கேமராவும் ஷூட்டிங்காக யூஸ் பண்ணல, பார்த்துங்க, நான் நேர்மையாளர், நான் வந்து தெளிவானவன், கேரவன்ல யாருமே கிடையாது, நான் மட்டும் தான் இருந்தேன், என்னோட என் உதவியாளர் மட்டும் தான் இருந்தாங்க, கேரவன் உள்ள இருக்கிற காட்சி இதுதான் காட்டுன்னு ஆண்மகனா தானே போட்டிருப்பான், இவன் ஆம்பளையே கிடையாதுன்னு எனக்கு டவுட்டா இருக்கு. நீங்க நான் சொல்ற அந்த விஷயம் ஆண்மகன் இல்ல, ஒரு தைரியமா பேசக்கூடிய வீரன், நான் ஹீரோ, இவன் ஹீரோவும் கிடையாது வில்லனும் கிடையாதுங்க. அது இடையில நடுவுல ஒருத்தன் இருப்பான் பாருங்க, மோசமான அந்த, அதை ஆக்சுவலா வந்து நகைச்சுவைன்னு சொல்லுவாங்க கோமாளிகள்னா. கோமாளிக்கு எல்லாமே தெரியும், ஆனா ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருப்பான். அந்த மாதிரி கேரக்டர் இவன். அப்படி இருக்கிறதுனால தான் KARUR மக்களை ஆரவாரப்படுத்திட்டு லைட்டை அமுத்தி அமுத்தி வந்து அவங்க விளையாடினான். நீரோ மன்னனை விட மோசமானவங்க அவன். ரோம் நகரம் பத்தி எரியும் போது பிடில் வாசித்தான்னு நம்ம வரலாறு படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு மோசமான இடியமீனை விட ஹிட்லரை விட மக்கள் கொத்து கொத்தா செத்தா கூட பரவாயில்ல, நான் பங்கர்ல பதுங்கிருவேன், பங்கர்னா பதுங்கு குழி, பதுங்கிருவேன், முப்பது நாளுக்கு வெளியே வர மாட்டேன், நான் வந்து சிங்கம், நான் ஒரு சிங்கம் அப்படின்னு சொன்னா இல்லையா? சிங்கம்னா அதுக்கு ஒரு இலக்கணம் இருக்கும்.
அதை விட மோசமானவன். ஆக இந்த VIJAY என்கிற இந்த மனிதனை, இந்த நடிகனை நம்பி போனீங்கன்னா நாசம் மட்டும் இல்லை, மோசம் மட்டும் இல்லை, உயிரே போயிடும். நீங்க புரிஞ்சுக்கினா புரிஞ்சுங்க, இல்லை இல்லை நான் அப்படித்தான் இருப்பேன்டான்னா வீட்டுக்கு போ வந்து சொல்லிட்டு போகும்போது என்ன சொல்லிட்டு சில பேர் எல்லாம் சொல்லுவாங்க, நான் போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேன்ப்பான்னு சொல்லிட்டு போவாங்க. இந்த நடிகனை இனிமே பார்க்க போறவர்கள் அடம் பிடிச்சி நான் போயே திருவேன்னு சொன்னீங்கன்னா போறேன்னு சொல்லிட்டு போங்க. ஏன்னா நீங்க திரும்பி வருவீங்களானே தெரியல.
இல்லை சார், இவ்வளோ விஷயங்கள் நடந்தும் கூட இன்னும் மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்களா இவர் எப்போ வருவாங்க அப்படின்ட்டு.
அதெல்லாம் காசு கொடுத்து பரப்புரை பண்ற வேலைப்பா, அதெல்லாம் பணம். ஏன்னா நடிகர் விஜயினுடைய ஆஸ்தான மேலாளரா, ஆஸ்தான பிஆர்ஓவா, ஆஸ்தான இணை பொருளா, உலகத்திலே எந்த கட்சிக்கும் பொருளாளர் ஒருத்தர் தான் இருப்பாங்க. ஒரு அமைப்புக்கு பொருளாளர்னு ஒன்று தான் இருக்கும், ஒரு போஸ்ட் தான் இருக்கும். இவன் கட்சியில் மட்டும்தான் இணை பொருளாளர்னு ஒரு போஸ்ட் உருவாக்கி தம்பி ஜெகதீஷ் இருக்கான். நமக்கு தெரிஞ்ச தம்பி தான், தம்பி ஜெகதீஷ்னு ஒரு கேரக்டர். இந்த கேரக்டர் இருக்கிற வரை இந்த மாதிரியான பரப்புரைகளும் இந்த மாதிரியான விஷயங்களும் வராமல் தவிர்க்கவே முடியாது. ஏன்னா அவ்வளவு பணம் வச்சிருக்கான். உண்மையிலே நேர்மையாளர்களாக இருந்தாங்கன்னா இந்த பணமெல்லாம் எங்கிருந்து வந்ததுன்னு வெள்ளை அறிக்கை வெளியிடுவாங்க. எல்லார்ட்டையும் கேட்கறான், சொத்தை போடு, அதை போடு, இதை போடுன்னு. இவங்களுக்கு எங்கேருந்து பணம் வருதுன்னு சொல்ல முடியுமா? இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிற படம் அவனுடைய சொந்த படம் தான். பேருக்கு ஒரு கர்நாடகாவிலேருந்து ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சி வச்சிருக்காங்க, அவ்வளோதானே தவிர இவர்கள் பணத்தையே இவர்களே மாற்றிக்கொள்கிறார்கள். இருநூறு ரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பதற்கான திட்டம். வெள்ளை அறிக்கை வெளியிடுவது மற்றவங்க கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலேருந்து முதல்ல சுத்தத்தை தொடங்கணும். நான் சரியா இருக்கணும், அப்பதான் மற்றவனை குறை சொல்ல முடியும். அடுத்தவர்களை ஊழல் கட்சின்னு பேசுறதுக்கு முன்னாடி நீ எப்படி வளர்ந்தன்னு முதல்ல சொல்லணும். இப்போ உண்மையாக நேர்மையாக நீதி நேர்மை நான் வச்சிருக்கேன்னு சொன்னா JANANAYAGAN டிக்கெட் அரசு நிர்ணயிக்கிற நூத்தி அறுபது ரூபா நூத்தி எண்பது ரூபாய்க்கு மேல யாரும் வாங்கக்கூடாது, யாரும் விற்கக்கூடாதுன்னு ஒரு அறிக்கையை வெளியிடுவாரா விஜய்னு இந்த Recent Voice மூலமா நான் கேள்வி கேட்கிறேன். வெளியிடுவாரா? அந்த துணிச்சல் இருக்கா? அந்த ஆண்மை இருக்கா? அந்த தைரியம் இருக்கா? உனக்கு பணம் வேணும், கொள்ளடிக்கணும், கோடி கோடியாக இந்த அன்றாடம் காட்சிகள் கிட்ட ரசிகர்கள் கிட்ட வந்து நீ அவங்ககிட்ட கொள்ளடிக்கணும். இதுக்கு ஏன் உதாரணம் சொல்ற தெரியுமா? கொள்ளடிக்கணுன்ற வார்த்தையை இப்ப சமீபத்தில் எஸ்ஐஆர்னு ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. பயங்கர கூட்டம் கூடுதான், கூடலைங்க, தானேயெல்லாம் வரலங்க, அதை கூட்டுறானுங்க. எப்படி கூட்டுறானுங்க தெரியுமா? அங்க வந்தவங்ககிட்டலாம் நான் சொல்லலைங்க, அல்லது பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க எதுவும் நீங்க போய் கேட்கல, ஒரு முன்னணி ஊடகங்கள் அந்த வந்திருக்கிற பெண்கள்கிட்டலாம், இளம் பெண்கள்கிட்ட கே கேள்வி கேட்குறாங்க. அம்மா எதுக்குமா நீங்க வந்திருக்கீங்க, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்டா VIJAY வருவாருன்னு சொன்னாங்க, VIJAY வருவாருன்னு சொன்னதுனால நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். என்ன எதுக்குமா வந்திருக்கீங்க, இங்க என்ன கூட்டம் நடக்குது சார்? அதெல்லாம் முக்கியம் இல்லை சார், VIJAY அண்ணா வராருன்னு சொன்னாங்க, அதனால நாங்கள் வந்தோம். ஆக என்ன அர்த்தம்? VIJAY வருவாருன்னு சொல்லி போலியாக பொய்யாக ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணி கூட்டத்தை கூட்டுறானுங்க. அது மட்டும் இல்லைங்க, இவர்கள் எல்லாம் கூட்டப்படுகிற கூட்டம் வந்துட்டு அதை பெருசா இவங்க வந்து ப்ரமோட் பண்ணிக்கிறாங்க. எந்த கூட்டம் நடத்தினாலும் கட்சிகள், அரசியல் கட்சிகள் எந்த போராட்டம் அறிவிச்சாலும் ஏதோ ஒரு இடத்துல அந்த கட்சியினுடைய தலைவன் போய் கலந்துப்பான். முதலமைச்சராக இருக்கிறவரே போய் கூட்டத்தில் போய் கலந்துக்கிறாரு, ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறாரு, போராட்டத்தில் கலந்துக்கிறார். எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவர் கலந்துக்கிறார். எல்லா கட்சிகளும் அதான் செய்யும். ஆனா இந்த தற்குறி, தற்குறின்னு சொல்லிட்டேன்னா அறிவிலி டக்குன்னு வந்துருதுங்க. ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருக்கோம்ல, டக்குன்னு வந்துருது, என்ன பண்ண முடியும்? இந்த அறிவிலி அவன் வீட்டுல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறாங்க. வீட்டுக்குள்ள படுத்து பதுங்கி படுத்து தூங்கிட்டு இருக்கிறவன் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போனா என்ன கஷ்டம்? போக மாட்டான். ஏன்னா இவன் அற்றவர்களை தூக்கி விடுறது, தூண்டி விடுறது, வெறுப்பு அரசியல், தமிழ்நாடு அரசாங்கம் குறித்ததான தவறான தகவலை பரப்புறது, பொய் பேசுறது, வாயை திறந்தா பொய், உண்மை இல்லை, மோசமான அரசியல் வியாதி, இதெல்லாம் ஒன்று சேர்ந்த ஒரு உருவம்னா அது VIJAY தான்.
இல்லை சார், அந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் குத்தாட்டம் போட்டுட்டு இருந்தாங்க, நீங்கள் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் எங்கேயாச்சும் ஆர்ப்பாட்டத்தை இது மாதிரிலாம் பண்ணாங்களா?
அடிப்படையில் அறிவில்லாதவங்க, அதான் சொல்றேன்ல, இவர்கள் அறிவிலிகள்னு சொல்றேன்ல, இவர்களுக்கு தேவை ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். இப்படி அறிவு இருந்திருந்தா ஐயோ நம்ம முன்னாடி குழந்தை விழுந்துருச்சே, ஐயோ நம்ம முன்னாடி பெண்கள் விழுந்துட்டாங்களே, ஐயோ ஒரு பொம்பளை குழந்தை விழுந்திருக்கே, ஐயோ ஆம்பளை பையன் சின்ன பையன் விழுந்துட்டான், அவன் மேலே ஏறி மிதிக்கிறோமே, கொடல் நசுங்கி முகம் சிதைந்து கொடூரமா ஒரு குழந்தைய கொல்றமேன்னு கூட அறிவு இல்லாம செல்ஃபி எடுக்கிற கூட்டத்தை அறிவு கெட்ட கூட்டம்னு சொல்லாம வேற என்ன சொல்ல முடியும்? இதை தடுப்பதற்கோ தவிர்ப்பதற்கோ நீங்க அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அவங்களுக்கு புத்தி சொல்றதுக்கோ நெறிப்படுத்தவோ தகுதியோ திறமையோ இல்லாத மிக மோசமான அறிவு கெட்ட ஜென்மம் தான் VIJAY. அப்புறம் ஆட்டம் பாட்டம் கொண்டா கொண்டாட்டம் குத்தாட்டத்தை வேற என்ன தெரியும்? குத்தாட்டத்தை தவிர இந்த கும்பலுக்கு வேற எதுவும் தெரியாது. அவர்கள்ட்ட இந்த பணத்தை சம்பாதிக்க தெரியும், இரண்டாம் கட்ட பணமா இருக்கிற கள்ள பணத்தை வெள்ளை பணமா மாத்த தெரியும். இது தவிர வேற எதுவும் தெரியாது சார்.
இல்லை சார், சமீபத்தில் கூட மன்சூர் அலிகான் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. ஆரம்பத்தில் வந்து அவர் தான் வந்து சப்போர்ட் பண்ணார். இப்போ இவரோட உண்மை முகம் தெரிஞ்ச உடனே பேட் வேர்ட்ஸ்லாம் திட்ட ஆரம்பிச்சவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவரால் வந்து ஒரு பிடுங்கவே முடியாது அப்படின்ற மாதிரிலாம் பேசிடுறாரு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அவருடைய ஸ்பீச்?
இல்லை, ஆக்சுவலாக என்னன்னா எல்லாருமே அப்படிதாங்க. நீங்க வந்து ஆரம்பத்தில் நடிகன், இப்போ நான் கூட வந்து VIJAY அவர்கள் கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு அப்படின்னு சொன்ன உடனே பரவாயில்லையே, அவர் வந்து திராவிட சித்தாந்தத்தோடு நம்முடைய மக்களுக்காக ஏதோ ஒன்று பண்ண போறாரு அப்படின்னு ஆரம்ப காலத்தில் அவர் கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு சொன்னப்ப மிகுந்த மகிழ்ச்சியோடு வரட்டும், பரவாயில்ல, இங்கே அரசியல் வர்றது நடிகர்கள் வர்றது வந்து புதுசு கிடையாது, யார் வேணா வரலாம், அரசியல் களம் யார் வருவதற்கும் வரவேற்கும், தமிழ்நாடு மக்கள் யார் வந்தாலும் வரவேற்பாங்க, அப்படிதான் நாமெல்லாம் நினைச்சோம். ஆனால் வந்த பிறகுதான் தெரியுது, ஆஹா இது ஆலகால விஷண்டா, இது தேன் தடவி அதில் வந்து மருந்து கொடுத்து வியாதியை குணப்படுத்தாம தேன் தடவி அதுல விஷத்தை கலந்து இனிப்பா விஷத்தை கொடுக்கிற ஆலகால விஷத்தினுடைய தன்மையுடைய மோசமான மிக மோசமாக தமிழ்நாட்டை டோட்டலா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்றைக்கு வரையும் வஞ்சித்து கொண்டிருக்கிற மிக மோசமான பாஜகவினுடைய பி டீமா, சி டீமா, இ டீமா, எத்தனை டீம்னா போட்டுங்க, அந்த கேவல பிறவியோட லிஸ்ட்ல எங்கேயோ ஒரு இடத்துல ஒளிந்து கொண்டு பங்கரில் பதுங்கி இருக்கிற Vijay மாதிரியான ஆட்கள் அப்படின்னு எப்போ புரியுது நமக்குன்னா, இவன் வந்து வாயை திறந்த பிறகு தான் புரியுது. சில பேர்லாம் பேசுற வரைக்கும் பேசாம இருக்கிற வரையும் அழகா இருக்கிற மாதிரி தோணும், பேச ஆரம்பிச்சாதான் தெரியும் இவனோட லட்சணம்னு சொல்லுவாங்கல்ல. இது பேச ஆரம்பிச்ச பிறகு இவனுடைய வெறுப்பு பேச்சும் ஆவேச பேச்சும் பஞ்சு டைலாக்கும் ஒரு பாட்டில் சினிமாவில் ஓஹோன்னு போற மாதிரியான அரசியலையும் அப்படின்னு நினைக்கிறான். அதனால மோசம் என்பது வந்த பிறகு, பார்த்த பிறகு, பழகிய பிறகு மன்சூர் அலிகானுக்கு தெரியுது. அதனால தான் அவர் வந்து ஒரு மானாவும் புடுங்க முடியாதுன்னு பேசுறாரு. நம்ம தேர்ட் வேர்டு அந்த மாதிரி தேர்ட் கிரேட் லெவலில் பேசுறது இல்லை. இவனுக்கு என்ன பேசினாலும் உரைக்காதுங்க. மன்சூர் அலிகான் இல்லை, நீங்க யார் உச்ச நடிகர் பேசினா கூட அவர்களை வந்து கேவலமா கமெண்ட் போறது தற்குறி வாரியர்ஸ். சார் தற்குறினே மறுபடியும் வருது தம்பி, ஒண்ணுமே பண்ண முடியாது. அறிவிலி வாரியர்ஸ், அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸை வச்சிருக்கான் ஒரு கும்பல், காசு கொடுத்து செட் பண்ணி வச்சிருக்கான். ரூம் வார் ரூம் ஒன்று வச்சிருக்கான். எப்படி வந்து பாஜக அண்ணாமலை ஒரு வார் ரூமை செட் பண்ணி வச்சிருக்காரோ அது மாதிரி இங்க ஒரு வார் ரூம் செயல்படுது. அதற்கு ஆதவ் ஒரு பெரிய தொகையை செலவு பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் ஜெகதீஷ் ஒரு பக்கம் செலவு பயங்கரமா செலவு பண்ணிட்டு இருக்காரு. ஓடாத ஒரு பாட்டு ரிலீஸ் பண்றாங்க. முதல் நாள் ரிலீஸ் பண்ண சில மணி நேரங்களில் பல மில்லியன் போகக்கூடிய விஜயினுடைய முந்தைய பாடல்களை விட இந்த பாடல் போகவே இல்லை, செல்ஃப் எடுக்கலைன்ன பிறகு, தள்ளி விட்டா கூட ஸ்டார்ட் ஆகலன்ன பிறகு ஒரு இரவில் மந்திரம் மாயம் செய்து மறுநாள் காலையில பல மில்லியன் போனதாக இவங்க வந்து சப்பக்கட்டு கட்டிக்கிறாங்க. எப்படி போச்சு, ஏன் போச்சு, எப்படி எந்த விதமான சூட்சமங்கள் செஞ்சு வெளியிட்டாங்க அப்படின்றது அவர்களுக்கே வெளிச்சம். பாடல்ல ஒரு சரக்கும் இல்லை, அந்த பாடல்ல ஒரு தெளிவும் இல்லை, அந்த பாடலை ரசிப்பதற்கு தமிழக மக்கள் தயாராகவும் இல்லை. அந்த ரசிகனே அதை வெறுத்துட்டான். அதனால சொல்றேன், இது எல்லாம் காசு கொடுத்து கூட்டப்படுகிற, காசு கொடுத்து பிரபலப்படுத்துகிற ஒரு வேலை தான் இது. ரொம்ப நாளைக்கு எடுபடாது. இந்த படம் இங்கே ஓடாது.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.